வணக்கம், welcome to Pallandu Vazhga health and beauty tips channel. இந்த வீடியோல திருமணத்துக்கு தயாராகக்கூடிய பெண்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி என்ன ஃபேஷியல் பண்ணா அதுல பிரைட்டா க்ளோயிங் ஆகலாம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது வரைக்கும் நம்மளுடைய pallandu vazhga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு.
நிறைய பேருக்கு இன்ஸ்டன்டா க்ளோ ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதுவும் குறிப்பா மேரேஜ் அன்னைக்கு என்ன ஃபேஷியல் பண்ணா க்ளோ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். இதுக்காக நம்ம பார்லர்ல போய் நிறைய ரூபாய் செலவு பண்ணி நம்ம ஃபேஷியல் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. அப்படி நம்ம ஃபேஷியல் பண்ணிக்கிட்டாலும் அந்த கெமிக்கல்னால நம்மளுடைய ஸ்கின் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது எல்லாத்துக்கும் மாற்றா நம்ம வீட்லயே ரொம்பவே எளிமையான முறையில ஃபேஷியல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நான் சொல்ல போற ஃபேஷியல்னால உங்களுடைய ஃபேஸ் க்ளோ ஆகுறது மட்டும் இல்லாம காசும் மிச்சமாகும். அப்படிப்பட்ட ரொம்பவே சிம்பிளான ஆனா நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபேஷியல் பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல கஸ்தூரி மஞ்சள். மஞ்சள் பத்தி நான் சொல்லி ஆகணும். என்னுடைய நிறைய வீடியோஸ்ல நான் மஞ்சள் பத்தி சொல்லியிருக்கேன். மஞ்சள்னா கண்டிப்பா கஸ்தூரி மஞ்சளா இருக்கட்டும். எது உண்மையான கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல உண்மையான கஸ்தூரி மஞ்சளை வாங்கிட்டு நீங்க பவுடர் பண்ணி அதை நீங்க யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது முல்தானி மட்டி. இதுவும் நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நீங்க வாங்கி வெயில்ல காய வச்சு பவுடர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பவுடர் ஃபார்மேட்ல கூட கிடைக்கும். சோ அந்த பவுடர் நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுடைய வீட்டுக்கு கிட்டக்க வந்து நாட்டு மருந்து கடைகள்லாம் இல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல கூட வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. நான் நல்லாவே சர்ச் பண்ணி நல்ல சீப்பான பெஸ்டான ப்ராடக்ட் தான் உங்களுக்கு வந்து லிங்க்ல கொடுத்துருக்கேன், நீங்க போய் பாருங்க. அடுத்ததா மஞ்சள் முல்தானி மட்டி கூட நம்ம வந்து பசும்பால் சேர்க்க போறோம். சோ கொஞ்சமா நீங்க வந்து பசும்பால் எடுத்து வச்சுக்கோங்க. நாலாவது பொருள் விட்டமின் இ கேப்சூல். இந்த விட்டமின் இ கேப்சூல் பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதுல அவ்வளவு நல்ல விஷயங்கள் இதுல இருக்கு. இதுல இருக்கக்கூடிய விட்டமின் இ வந்து உங்களுடைய ஃபேஸ்க்கு நேச்சுரலான ஒரு க்ளோ கொடுக்கும். சோ அதனால நீங்க எந்த ஃபேஷியல் நீங்க ட்ரை பண்றதாலும் சரி கண்டிப்பா இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நம்ம எப்படி செய்யலாங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல முல்தானி மட்டியில ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டாலே போதும். நான் வந்து சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அடுத்ததா வந்து மஞ்சள் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதுல அந்த விட்டமின் இ கேப்சூலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதை மிக்ஸ் பண்ற அளவுக்கு தேவையான அளவு பால் ஊத்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. முதல்ல நிறைய ஊத்திட்டீங்கன்னா ரொம்ப லிக்விட் ஆயிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தேவைப்படும் போது சேர்த்துக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறத நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணலாம். இது கூட ஒரு முக்கியமான இன்னொரு பொருள்னு சொல்ல போறேன். அது வந்து இருக்கிறவங்க சேர்த்துக்கலாம். அது என்னன்னா குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து கொஞ்சம் விலை வந்து அதிகம் தான். ஸோ முடிஞ்சவங்க வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய நம்ம சேர்க்க போறதுல இதுல வந்து ஒரே ஒரு சின்ன பிஞ்ச் தான் நம்ம சேர்க்க போறோம். ஸோ அதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு தூள் மட்டும் எடுத்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா வந்து குங்குமப்பூல இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே இறங்கணும். விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணியோ இல்ல வந்து டைரக்டா கையாலேயோ நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்க ஃபேஸுக்கு, உங்க ஃபேஸ் அப்புறம் நோஸ் கிட்டக்க, அப்புறம் வந்து கழுத்துல, நிறைய பேருக்கு வந்து கழுத்து பகுதியில அதிகமான வந்து கருமை இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்க அப்ளை பண்ணலாம். இது நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா ஆகலாம். அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி தொட்டிட்டு கூட வந்து ஸ்க்ரப் பண்ணி விடலாம். இப்படி நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வாஷ் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபேஷியல் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஒரு நாள் மட்டும் நீங்க ஃபேஸுக்கு சோப் போடாதீங்க. ஏன்னா நீங்க வந்து சோப் போடாம இருந்தாதான் அந்த ஃபேஸ்ல இருக்கக்கூடிய க்ளோ வந்து கூட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. மத்தபடி நீங்க எப்போதும் போல நார்மலா நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸை வந்து நீங்க மேரேஜுக்கு ஒரு நாள் முன்னாடியோ இல்ல ரெண்டு நாள் முன்னாடியோ நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு க்ளோவை உங்க ஃபேஸ்ல நீங்க பார்க்கலாம். இதை வந்து திருமணத்துக்கு தயாராகக்கூடிய பெண்கள் மட்டும் தான் செய்யணும்னு இல்லை. நார்மலா ஏதாவது பார்ட்டிக்கு போறீங்க அப்படின்னா கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான லுக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நான் சொன்ன விஷயங்கள் முல்தானி மட்டி ஆகட்டும், இல்லைன்னா மஞ்சள் தூள் ஆகட்டும், இல்ல விட்டமின் இ கேப்சூல் ஆகட்டும், இல்லைன்னா குங்குமப்பூ ஆகட்டும், இதுல வந்து உங்களுக்கு எந்த பொருளா இருந்தாலும் சரி நீங்க இருக்கக்கூடிய ஏரியால வந்து கிடைக்காது நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல போய் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலாம். அதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. ரொம்ப நல்ல ரீசனபிள் பிரைஸா இருக்கக்கூடியதான் நான் லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கேன். ஸோ நீங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இல்ல வேற ஏதாச்சும் டிப்ஸ் தேவைப்படுனா கூட நீங்க வந்து கேட்கலாம். வரக்கூடிய வீடியோஸ்ல கண்டிப்பா அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்முடைய pallandu vazhga சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. pallandu vazhga. நன்றி.